அடுத்த கேள்வி தகவல் அரங்கம் சார்பாக பாராளுமன்ற உறுப்பினர் muneer mulaffer SLMC தலைவர் ரவூப் ஹக்கீம் அவர்களை விமர்சித்து பாராளுமன்றத்தில் உரையாற்றியிருந்தார். அதாவது இந்த மக்கா பற்றி சம்பந்தமாகவும் இஸ்லாம் சம்பந்தமாக அவர் கதைத்ததாக குற்றச்சாட்டு சொல்லியிருந்தார், விமர்சித்திருந்தார். இது சம்பந்தமாக உங்களுடைய பதில் என்ன?
ஆம், நானும் பார்த்தேன். நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் பிரதி அமைச்சர் என்று நினைக்கின்றேன் muneer mulaffer அவர்கள் சில குற்றச்சாட்டுகளை பொத்துவிலில் நடைபெற்ற கூட்டம் தொடர்பாக முன்வைத்திருந்தார். முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் மக்கா வெற்றியை பற்றி பேசியிருந்தார். மக்கா வெற்றியை பற்றி அறியாமல் அவர் பேசுகிறார் என்றும் அதில் அவர் குற்றம் சாட்டுகிற போது பொத்துவிலில் அமைய பெற்றிருக்கின்ற 3 பார்களோடு குற்றம் சாட்டப்பட்டவரை இணைத்து இந்த விடயங்கள் பற்றி பேசுகிற விஷயங்களை அவர் செய்யக்கூடாது என்பதான குற்றச்சாட்டுகளை எல்லாம் சிங்கள மொழியில் அவர் பேசியிருந்தார். முதலாவதாக இந்த muneer mulaffer அவர்களுக்கு நான் இந்த நேர்காணல் ஊடாக ஒரு செய்தியை சொல்ல வேண்டும். இதற்கு முன்பும் இவ்வாறான அடிப்படையற்ற அவதூறுகள் பரப்புபவர்கள் மீது நான் சொன்ன விஷயம்தான், அது அவருக்கும் சொல்ல வேண்டும். அவர் இதிலே இன்னும் ஒரு படி மேலே போகிறார். அவர் ஒரு உலமாவாக இருக்கிறார், ஒரு மௌலவி. எனவே எந்த ஒரு அடிப்படையும் இல்லாமல் ஒருவர் மீது அவதூறான குற்றச்சாட்டை சுமத்துவது என்பது மார்க்கத்தின்படி ஒரு மச்சம், ஒரு இறந்தவரின் பிணத்தை மாமிசத்தை சாப்பிடுவதற்கு சமன். ஒரு மௌலவி ஒரு மௌலவி அவரை குசிப்படுத்துவதற்காக அவர் சார்ந்த சில பேர் பல விஷயங்களை பிழையாக அவருக்கு சொல்லியிருக்கக்கூடும். எனவே அவைகளை உண்மை என்பது போல அந்த உயர் சபையிலே அவருக்கு நான் தைரியமாக இப்போது சொல்கிறேன், அவர் சொன்ன ஒரு விஷயத்தை இதுபோல ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பிலே வெளியில் வந்து அவர் பேசுவார் என்றால் அவருக்கு எதிராக நான் நீதிமன்றம் வரையிலும் செல்வேன். எனவே அவர் அங்கு அந்த சிறப்பு சலுகைகள் இருக்கிறது, பாராளுமன்றத்துக்குள் எதுவும் யாரும் பேசலாம், அதற்கு எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லை, யாரும் வழக்கு போட முடியாது. இதனை வைத்துத்தான் இவர்கள் நிறைய பேசுவார்கள். எனவே அதுபோல அந்த சம்பவத்திலே இந்த பார்களோடு தொடர்புபடுத்தியதாக அவர் பேசிய வார்த்தைக்கு அவர் உண்மையாக ஒரு உண்மையான ஒரு ஈமான் உள்ள ஒரு முஸ்லீமாக இருந்தால் அவர் என்னிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். நான் மன்னிக்காத வரையில் இறைவனின் மன்னிப்பு அவருக்கு இல்லை. இந்த தகவலை நான் இந்த இடத்தினூடாக சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அடுத்தது, ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர் அவர்களுடைய மக்கா வெற்றி பற்றிய அந்த கருத்தை பிழையான கோணத்தில் அதே பாராளுமன்றத்திற்குள்ளே சமூகம் இருக்கத்தக்கதாக அவர் பேசுகிற விடயங்களை பார்க்கிற போது எனக்கு உண்மையிலே ஒரு அரசியலில் இப்பொழுது இன்று வந்தவர்கள் அவர்கள், அவர் உண்மையிலே மார்க்கம் சரியாக தெரிந்திருந்தால் இப்படியான குற்றச்சாட்டை சொல்ல மாட்டார். சரி, அரசியல் அவருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பும் இல்லை. இதுவரையிலும் உருப்படியான காரியத்தை அவர் அரசியலுக்கு வந்து செய்திருப்பார் என்றால் பல விமர்சனம் அவரை நோக்கி வந்திருக்கும். அரசியலில் விமர்சனம் என்பது சாதாரணமான ஒரு விஷயம். இயங்குகிற ஒவ்வொருவருக்கும் விமர்சனம் கட்டாயம் வரும். விமர்சனத்தை சந்திக்காத தலைமைகள் இல்லை. எனவே அவ்வாறு வருகிற விமர்சனத்தை உண்மை என்று கருதி கொண்டு செயல்படுகிற ஒரு அரசியல்வாதி என்றால் அவரை விட பக்குவமற்ற அரசியல்வாதியை நான் காணவில்லை.
ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் எமது பொத்துவில் பிரதேசத்தை பொறுத்தளவிலே மிகவும் நெருக்குவாரங்கள் மிக்கதான ஒரு பிரதேசம் இது. எனவே இதிலே நாங்கள் இரண்டு துருவங்களாக ஒற்றுமையாற்றி இந்த ஊரிலே எப்படியுமே ஒரு அதிகாரம் பண்ண, இப்பொழுது நாம் இதற்கு முன்பு இஸ்ரேல் பிரச்சனையை பற்றி பேசுகிறோம். இலங்கையில் எங்கே இஸ்ரேலியர்கள் பற்றிய ஒரு பயம் இருக்கிறது? எந்த ஊரில் இருக்கிறது? பொத்துவிலில் இருக்கிறது. எனவே பொத்துவில் எப்போதும் ஒரு அதிகாரத்தை பெற வேண்டிய ஊர் என்பதற்காக போராடுகிறவர்கள் நாங்கள். அந்த அடிப்படையில் நாங்கள் 2020 ஊர் ஒன்றுபட்டு அதிகாரத்தை பெற்றோம். 2024 கடந்த தேர்தலில் வெறும் சொற்ப 88 வாக்குகள் அந்த அதிகாரத்தை இழந்தோம். எனவே இந்த அதிகாரம் மீண்டும் இழக்கப்படக்கூடாது, அது மீண்டும் அந்த அதிகாரம் இந்த ஊருக்கு கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் முஸ்லிம் காங்கிரஸ் தலைமை கிட்டத்தட்ட இரண்டு துருவங்களாக ஏட்டிக்கு போட்டியாக நின்ற இரண்டு குழுக்களை ஒன்று சேர்த்து ஒரு அணியிலே கொண்டு வந்திருப்பது எம்மை பொறுத்தளவில் அது ஒரு பெரிதான ஒரு விஷயம்தான். அதிலே அன்றைய நிகழ்வின் போது நான் நினைக்கின்றேன் ரியாஸ் ஹாபிஸ் அவர்கள் மக்கா வெற்றி தொடர்பான விஷயங்கள் அடங்கியதான ஒரு குர்ஆன் ஆயத்தை அவர் ஆரம்பத்தில் கிராத் ஓதுகிற போது ஓதினார். உண்மையில் நான் அவ்விடத்தில் சந்தோஷப்பட்ட ஒரு விஷயம் என்னவென்றால், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் அந்த குர்ஆன் ஆயத்தை அவர் எடுத்து அதை அது மனனம் செய்திருந்தார். அவர் அந்த நேரத்தில் அந்த விடயத்தை சொல்லி அந்த அர்த்தத்தை அந்த குர்ஆன் ஆயத்தில் உள்ள மக்கா வெற்றி என்பது ஒவ்வொரு தளத்தில் இருந்தவர்கள் ஹுதைபியா உடன்படிக்கை மூலம் ஒன்று சேர்ந்து அந்த உடன்படிக்கை மீறப்படுகிற போது ஒரு மக்கா வெற்றியாக மாறியது. எனவே சில விட்டுக் கொடுப்புகளோடு இணைந்து போகிற போது பின்னால் ஒரு வெற்றி இருக்கிறது என்பதற்கு கட்டியம் கூறுகிற விஷயமாக அந்த ஒரு ஹாஃபிஸ் அவராக ஓதிய ஒரு குர்ஆன் ஆயத்துக்கான ஒரு விளக்கத்தையும் கொடுத்து இந்த ஊரினுடைய அரசியல் விஷயத்தையும் தொடர்படுத்தி பேசியது என்பது மார்க்கம் பற்றிய புரிதலும் அரசியல் பற்றிய புரிதலும் இந்த ஊர் ஒன்றுபட வேண்டும் என்ற நேர்மையான உள்ளமும் கொண்ட ஒரு தலைமையினுடைய ஒரு வெளிப்பாடு. அந்த இடத்தில் இருந்த உலமாக்கள் கூட சந்தோஷப்பட்டார்கள். அவர் ஓதிய இந்த குர்ஆன் ஆயத்தை இப்படி விளக்கத்தோடு பேசுகிற அளவுக்கான ஒரு ஆற்றலும் அறிவும் முஸ்லிம் காங்கிரஸ் தலைமைக்கு இருக்கிறது என்று நானும் கூட மெய்சிலிர்த்து போனேன் அந்த விஷயத்தை அவர் பேசிய போது. எனவே அதனுடைய அடியும் விளங்காமல் நுனியும் விளங்காமல் எங்கோ ஒரு ஊரில் இருந்து கொண்டு அவர் இந்த பொத்துவில் இருக்கிற அரசியலினுடைய பின்புலம் விளங்காமல் யாரோ சில எட்டப்பர்கள் பேசுகிற பேச்சை கேட்டு பாராளுமன்றம் போன்ற உயர் சபையில் அவர் பேசியதை நினைத்து நான் அவரை நினைத்து வெட்கப்படுகிறேன். முடிந்தால் அவருக்கு ஒரு சவால் விடுகிறேன். அவர் முடிந்தால் அதே கருத்தை மிக உறுதிப்பட இந்த 3 பார்கள் சம்பந்தப்படுத்தி எல்லாம் அவர் வெளியில் வந்து பேசட்டும், என்னுடைய பேரை சொல்லி கூட பேசட்டும். அவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க நான் தயாராக இருக்கிறேன். அந்த பாராளுமன்ற சிறப்பு சலுகைகளை பயன்படுத்தி மக்களை புலியாக வழிநடாத்துகின்ற மிக கேவலமான ஒரு அரசியலிலிருந்து முதல் ஒரு உலமாவர் அதை நிறுத்த வேண்டும்.